நடிகை saranya ponvannan கமலுக்கு ஜோடியா நாயகன் படத்துல இவங்க ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க tamil சினிமாவில். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர்களுக்கு அம்மாவா நடிச்சு கலக்கிட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக சரண்யா பொன்வண்ணனின் ரெண்டாவது மகள் சாந்தினிக்கு என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சது. அந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ வெளியாகி இருக்கு. நாயகன் படத்துல நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருந்த சரண்யா அந்த படத்தை தொடர்ந்து மனசுக்குள் மத்தாப்பு, என் ஜீவன் பாடுது, கருத்தம்மா, மீண்டும் சாவித்திரின்ட்டு அடுத்தடுத்த படங்களை நடிச்சிட்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நடிகர் பொன்வண்ணனை இவங்க கல்யாணம் பண்ணிட்டு சினிமா விட்டே விலகிட்டாங்க. இவங்களுக்கு பிரியதர்ஷினி, சாந்தினின்ட்டு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஸோ சில ஆண்டுகள் சினிமாவை விட்டு விலகி இருந்தாலும் சரண்யா ஜீவா நடிப்பில் வெளியான ராம் படத்தின் மூலமா தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த படம் பயங்கர வெற்றி பெற்றதை தொடர்ந்து தவமாய் தவம் இருந்து, எம்டன் மகன், கிரீடம், விஐபி, களவாணி, ஒரு கல் ஒரு கண்ணாடின்ட்டு அடுத்தடுத்த படங்களை முன்னணி நடிகர்களுக்கு அம்மாவா நடிச்சிட்டு வந்தாங்க. அம்மா கதாபாத்திரம்னாலே அது சரண்யா தான் அப்படின்ட்டு பேரே வந்துருச்சுன்னா பாருங்களேன். சரண்யா மற்றும் பொன்வண்ணனின் மூத்த மகள் பிரியதர்ஷினி குழந்தைகள் நல மருத்துவராக இருக்கிறாங்க. ரெண்டாவது பொண்ணு சாந்தினி கைனகாலஜிஸ்டா இருக்கிறாங்க. இப்போ ரீசண்டாக சரண்யாவின் ரெண்டாவது மகள் சாந்தினிக்கும் டானிக்கும் நிச்சயதார்த்தம் ஊட்டியில தடபுடலா நடந்துச்சு. அந்த நிச்சயதார்த்தத்துல நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மட்டும்தான் கலந்துட்டாங்க. மற்றபடி வேற யாரும் இதுல கலந்துக்கல. இந்த நிச்சயதார்த்த போட்டோவை சரண்யாவோ பொன்வண்ணனோ இணையத்துல பதிவிடவே இல்லை. சரண்யா மகளுக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது மேக்கப் கலைஞர் மூலம் ஒரு சில போட்டோக்கள் வெளியாச்சு, அவ்வளவுதான் தெரியும், தவிர வேற எதுவுமே வரல. இப்ப பாத்தீங்கன்னா சாந்தினியின் பல போட்டோக்கள் இணையத்துல வெளியாயிட்டு இருக்கு. அதுல மகளுக்கு நிச்சயமான மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சு ஆட்டம் போட்டு பயங்கரமா கலக்கியிருக்காங்க அந்த நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனையே. அந்த போட்டோஸ்லாம் இப்போ Social Media வில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது.